போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் நான்கு. மேகராணி வெளியேறுவதற்காக இரண்டு எட்டு எடுத்து வைத்திருப்பாள். யாரோ ஒருவன் மேகராணியின் முன்னால் வழியை மறித்துக் கொண்டு நின்றான். யாரென கவனித்தாள். அது யவனிகாவின் ஒற்றன் அல்ல. மேகராணியின் எதிரில் நல்ல உயரமும் பருமனுமான ஒரு இளைஞன் ஈ என இளித்தபடி நின்றான். கழுத்தில் சுறாமீனின் வடிவம் பச்சை குத்தியிருந்தது. அந்த இளைஞனை முந்திக் கொண்டு பேசினாள் மேகராணி. இதோ பார் விக்ரமார்ஜுனா, நீ கடக வம்ச தலைவரோட மகன்தான். அதுக்காக ஏன் என் வழியை மறைச்சிட்டு நிக்கிற? வழிவிடு, எனக்கு வேலை இருக்கு என்றாள் மேகராணி சாதாரணமாக. உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு கடை வீதியில் அலங்கார பொருட்கள் வாங்குறது ரொம்ப பிடிக்கும் அதானே? சரி வா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போய் சேர்ந்து வாங்குவோம் என்றான் விக்ரமார்ஜுனன். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டாள் மேகராணி. உன் கூட கடைக்கு வர எனக்கு இஷ்டமில்ல, இப்ப வழிய விடு என்றாள். தன்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் பேசும் மேகராணியைக் கண்டு கோபம் வந்தது விக்ரமார்ஜுனனுக்கு. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் தன் உடையிலிருந்து ஒரு வளையலை வெளியில் எடுத்தான். இத பாத்தியா? இந்த அழகான வளையலை நான் உனக்காக அலைஞ்சு திரிஞ்சு வாங்கியிருக்கேன். இத வாங்கிக்கோ, உன் கைக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்றான் விக்ரமார்ஜுனன். வேண்டாம் என்று மறுக்க நினைத்தபோது மேகராணியின் கண்கள் அந்த வளையலில் பதிக்கப்பட்டிருந்த சிறு சிறு கற்கள் மேல் சென்றது. அவை சமரனின் சக்தியை அதிகரிக்க பயன்படலாம் என்ற எண்ணம் தோன்றவுமே தன் மனதை மாற்றிக்கொண்டாள். பேசாம வளையலை வாங்கிக்கலாம், அதுல பதிச்சிருக்கிற கற்களை எடுத்துக்கிட்டு வளையலை தூக்கி போட்டுடுறேன் என்று எண்ணினாள். அவளது கண்கள் வளையலை ஏதோ யோசனையோடு பார்ப்பதை கவனித்த விக்ரமார்ஜுனனின் உதட்டில் பெருமையான புன்னகை வந்தது. ஏன் யோசிக்கிற மேகா? தாரகிய வம்சம் கடக வம்சம் ரெண்டுமே பாஞ்சால நகரத்தில் உள்ள ரொம்ப செல்வாக்கான வம்சங்கள் தானே. ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசு கொடுக்கறது ஒன்னும் தப்பு இல்ல என்றான் விக்ரமார்ஜுனன். மேகராணிக்கு அவன் பேச்சு காதில் விழவே இல்லை. வளையலை வாங்க மேகராணி கைகளை நீட்டிய அந்த கணம் சமரனின் கரம் வந்து அவளது கைகளை பலமாக பிடித்து தடுத்தது. இவன் கொடுக்கறான்னு நீயும் வாங்குறியே, அறிவு இருக்கா உனக்கு? இவன் எப்படிப்பட்டவன்னு தெரியாத உனக்கு என்று கோபமாக கேட்டான் சமரன். விக்ரமார்ஜுனனின் பக்கம் திரும்பினான். இந்தா உன் பரிசை நீயே வச்சுக்கோ, மேகாவுக்கு இது தேவையில்லை என்றான். தனக்கும் மேகராணிக்கும் நடுவே வந்த சமரனை கண்டதும் விக்ரமார்ஜுனனின் கோபம் எல்லை மீறியது. ஆனால் அங்கே மேகராணியும் இருந்ததால் தன்னை மிகவும் கட்டுப்படுத்திக் கொண்டான். சாதாரண ஒரு வளையலை என் பரிசா நான் கொடுக்கிறேன், நீ ஏன் புகுந்து குழப்புற?
என்றான் விக்ரமார்ஜுனன் புன்னகையோடு. நீ பெண்களுக்கு எதுக்கு பரிசு கொடுக்கறன்னு நம்ம நகரத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். உன் வேலைய வேற எங்கேயாவது காட்டு, எங்க கிட்ட வேண்டாம். இன்னொரு தடவை பரிசு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு மேகாவை நெருங்குன அப்புறம் உன் உசுறு உனக்கு சொந்தமில்லை என்றான் சமரன் கடுமையாக. அதை கேட்டு விக்ரமார்ஜுனனின் கண்கள் சிவந்தன. அதை பார்த்த அடுத்த நொடியே கடகவம்ச வீரர்கள் மேகராணியையும் சமரனையும் சுற்றி வளைத்துக் கொண்டனர். கோபத்தில் கொதித்தான் சமரன். கொஞ்சம் உன் கோபத்தை குறைச்சிக்கோ சமரா என்றார் மோதிரத்திற்குள் இருந்த வருணமித்திரர். ஆனால் விக்ரமன் அடங்கவில்லை. கேவலம் மகா சக்கர தேர்வில மூணு நட்சத்திரம் வாங்குற நீ என்ன மிரட்டுறியா? இது புலிய பார்த்து பூனை மிரட்டுறது போல இருக்கு என்றான் விக்ரமார்ஜுனன் கிண்டலாக. அதை கேட்டு சுற்றியிருந்தவர்கள் சிரித்தனர். அவமானத்தால் மேலும் ஆத்திரம் மூண்டது சமரனுக்கு. கொஞ்சம் பொறு சமரா, இவன் உன் எதிரி இல்லை. உன்னோட நோக்கம் சக்தியை அதிகரிச்சுக்கிட்டு யவனிக்காவை தோக்கடிக்கிறது தான். அதனால உன் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இங்கிருந்து போயிடு, அதான் புத்திசாலித்தனம் என்றார் குருநாதர் வருணமித்திரர். அவர் கூறுவதை அனுசரித்து அங்கிருந்து செல்ல ஆரம்பித்தான் சமரன். அவனை பின்தொடர்ந்தாள் மேகராணி. விக்ரமார்ஜுனன் தொடர்ந்து ஏதோ சொல்ல அனைவரும் சிரித்தனர். அவமானத்தால் தலைகுனிந்து வேகமாக நடந்து தாரகிய அரண்மனை வந்தார்கள் மேகராணியும் சமரனும். யவனிகா அனுப்பிய ஒற்றனும் அவர்களை தொடர்ந்து கொண்டிருந்தான். நேராக தன் அறைக்கு போய் கதவை சாத்திக் கொண்டான் சமரன். இன்னும் எத்தனை அவமானத்தை நான் சுமக்கணும்? எப்பதான் எனக்கு பயிற்சி ஆரம்பிக்க போறீங்க என்றான் சமரன் தன் அறையில் நுழைந்ததும். மோதிரத்திலிருந்து வெளியே வந்தார் வருணமித்திரர். உன் ஆர்வத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு சமரா. முதல்ல பெரிய பாத்திரத்துல சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு வா என்றார் ஆணையிடும் குரலில். ஏதோ முனகியபடியே சென்று வெந்நீரை எடுத்து வந்தான். சந்தையில் வாங்கிய மூலிகைகளிலிருந்து சிலவற்றை எடுத்து அந்த வெந்நீரில் போட்டார் வருணமித்திரர். அந்த மூலிகைகள் தண்ணீரில் மூழ்க மூழ்க நீரின் நிறம் மாறியது. அவர் இருமுறை சொடுக்கியவுடன் சமரனின் படுக்கைக்கும் மேஜைக்கும் நடுவே காலியிடம் உருவானது. அந்த இடைவெளியில் தியானம் செய்வது போல அமர்ந்து கொண்டார் வருணமித்திரர். என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வந்து என் முன்னாடி உட்காரு என்றார். அப்படியே செய்தான் சமரன். கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்த சிறிது நேரத்தில் அவரது வலது உள்ளங்கையில் இருந்து நெருப்புப் பொறிகள் வர ஆரம்பித்தன. உடனே தனது இடக்கையை நெருப்பு பொறிகள் வரும் வலது கையின் மேல் வைக்க நெருப்பு அணைந்து விட்டது. இவற்றையெல்லாம் பார்க்க பார்க்க சமரனின் முகம் மலர்ந்தது. இது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற ஒரு பயிற்சி தான். இப்போ நீ செய். கண்ணை மூடிக்கிட்டு மனசை ஒருமுகப்படுத்து என்றார் குருநாதர். சற்றே விழித்தான் சமரன். இருந்தும் செய்ய ஆரம்பித்தான். கண்களை மூடியதும் அன்று யவனிகா அனைவர் முன்னிலையிலும் அவமானப்படுத்தியது நினைவுக்கு வர மனதில் ஆத்திரம் என்னும் நெருப்பு பற்றிக் கொள்வது போல உணர்ந்தான். அவன் தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடிய சில நிமிடங்களிலேயே அவனது கைகளிலும் நெருப்பு பொறிகள் வர ஆரம்பித்தன. நேரம் ஆக ஆக நெருப்பின் அளவு அதிகரித்தது. நெருப்பு அணைக்கணும் சமரா, இடது கையை வலது கை மேல வச்சு எண்ணத்தை கட்டுப்படுத்து என்றார் குருநாதர். ஆனால் அவனால் அவமானத்தால் விளைந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அதனால் நெருப்பின் வேகம் அதிகமானதே தவிர குறையவில்லை. அவன் கைகளில் எழுந்த நெருப்புப் பொறிகள் பெரிதாகி மற்ற இடங்களிலும் பரவின. சட்டென தனது சக்தியை பயன்படுத்தி அந்த நெருப்பை அணைத்தார் வருணமித்திரர். உன் மனசுல ஏதோ பெரிய கோபம் இருக்கு, ஆனா அதை கட்டுப்படுத்தவும் நீ கத்துக்கணும். கட்டுப்பாடு இல்லாத சக்தி பிரயோஜனப்படாது. அதனால இன்னொரு தடவை செஞ்சு பாரு என்றார் குருநாதர். அப்படியே செய்ய முயற்சி செய்தான் சமரன். இம்முறை கண்களை மூடும்போதே யவனிகாவை பற்றி நினைக்கக்கூடாது என்றுதான் எண்ணினான். ஆனால் அவள் செய்த அவமானம், அப்பா தலைகுனிந்து இருந்தது, நெஞ்சை பிடித்து கொண்டு இடிந்து அமர்ந்தது என ஒவ்வொன்றாக நினைவு வர கோபத்தில் அவன் உடம்பே கொதித்தது. இரத்தம் தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது. வருணமித்திரர் பார்த்து கொண்டிருக்கும் போதே உட்கார்ந்த இடத்திலேயே தள்ளாடினான் சமரன். கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்தபோது குமட்டியது. பெரும் சத்தத்தோடு வாந்தி எடுத்தான் சமரன். அதை பார்த்து மிகவும் பயந்து போனார் வருணமித்திரர். இரத்தம் கொட்டியது அவன் வாயிலிருந்து. தன் சக்தியை பயன்படுத்தி அவனை சரியாக்க முயற்சி செய்தார் குருநாதர். ஆனால் எதுவுமே பலனளிக்கவில்லை. நினைவு தப்பி கண்கள் செருக அப்படியே மயங்கி விழுந்தான் சமரன். சாதாரண பயிற்சி தானே இது, இதனால உசுருக்கே ஆபத்து வந்துருச்சே, இப்படி ஆகும்னு நான் நினைக்கலையே. எழுந்திரு சமரா, கண்ணை திற என்று பதட்டப்பட்டார் வருணமித்திரர். தாறுமாறாக வந்து கொண்டிருந்த மூச்சு இப்போது மிகவும் மெலிதாகத்தான் வந்தது. அவனது உடலின் முன்னால் வந்து நின்று கொண்டு கவலையோடு ஏதோ மந்திரங்களை உச்சரித்தார் வருணமித்திரர். தன் இரு கரங்களையும் அகல விரித்து அதிலிருந்து வெண்மை நிறமான புகை ஒன்றை வரவழைத்தார். அந்த வெண்புகை சமரனின் உடல் முழுவதும் பரவுமாறு செய்தார். ஆனால் சமரனின் மூச்சு நூல் இழை போல் வந்து கொண்டிருந்தது. ஒரு மூச்சுக்கும் இன்னொரு மூச்சுக்கும் இடையே ஏகப்பட்ட இடைவெளி. அடுத்த மூச்சு வருமா வராதா என்ற பயம் வந்துவிட்டது வருணமித்திரருக்கு. சமரனின் உடல் முன்னால் வந்து நின்று கொண்டு இரு கைகளையும் அகல விரித்து மீண்டும் ஏதோ ஒரு மந்திரத்தை கூற சமரனின் உடல் மெல்ல உயர்ந்தது. அதனை அப்படியே மூலிகை கலந்த வெந்நீரில் இறக்கினார் வருணமித்திரர். அவன் உடல் முழுவதும் அதில் மூழ்கும்படி செய்தார். இதை தவிர வேற வழி இல்ல, இதுக்கும் அவன் சரியாகலன்னா என்னால எதுவுமே பண்ண முடியாது. எல்லாம் விதிவிட்ட வழி என்று கவலையோடு காத்திருந்தார் வருணமித்திரர். சிறிது நேரத்திலேயே சமரனின் உடலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டதை உணர்ந்தார் வருணமித்திரர். சமரனை கம்பளத்தில் படுக்கச் செய்தார். பின்னர் அவனது சக்திகளை தன் சக்தியைக் கொண்டு மேம்படுத்தினார். கவலைப்படாத சமரா, இனிமே எல்லாம் நல்லதா தான் நடக்கும். உன்னோட எதிர்காலம் உன்கிட்ட தான் இருக்கு. அது உன்னை மட்டுமே சார்ந்திருக்குது. நான் உன் எதிர்காலம் நோக்கிய பயணத்துல சாதாரணமா துணைக்கு வர ஒரு வழிப்போக்கன் தான். உன்னோட பாதையை தேர்ந்தெடுக்கிறதும் அதுல நடந்து வெற்றியை உனதானதா மாத்திக்கிறதும் உன்னோட கையில தான் இருக்கு. நாளையில இருந்து உன்னோட வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் தொடங்க போகுது என மயக்கத்திலிருந்த சமரனை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார் வருணமித்திரர். மறுநாள் காலை சமரன் கண் விழித்த போது அவனது உடலில் ஒரு வித்தியாசமான மாற்றத்தைக் கண்டான். நேற்றைய பயிற்சியின் போது மயங்கி விழுந்தது எல்லாம் அவனுக்கு நினைவிலேயே இல்லை. சிறிது நேரம் கழித்து சமரனின் கவனம் பச்சை நிற தண்ணீர் நிரப்பப்பட்டிருந்த அந்த ஜாடியின் மீது குவிந்தது. ஓ, நேத்து குரு அந்த மூலிகைகளை எல்லாம் வச்சு இதை தான் செஞ்சிட்டு இருந்தாரா? அப்படின்னா அவர் என்கிட்ட சொன்ன அந்த அமிர்ததாரா பானம் இதுதானா என்று ஜாடியை பார்த்து தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான் சமரன். சமரன் மெல்ல மெல்ல அந்த பச்சை நிற தண்ணீர் நிரப்பப்பட்டிருந்த ஜாடியை நெருங்கி அதை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று அவன் மோதிரத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. ஆமா சமரா, நீ சரியாதான் யோசிச்சிருக்க. இதுதான் அந்த அமிர்ததாரா பானம் என்று சொல்ல அடுத்த நொடியே வருணமித்திரர் சமரனின் மோதிரத்திலிருந்து வெளியே வந்து, இப்போதைக்கு நீ அதுகிட்ட இருந்து விலகியே இரு. நான் உனக்கு கத்துக் கொடுக்கிற சில விஷயங்களை திரும்ப திரும்ப பயிற்சி செஞ்சுட்டே இரு சமரா. அப்புறம் நேத்து நீ சந்தையிலிருந்து கொண்டு வந்த ஒளிரும் கல்லான அந்த மாய மாணிக்கத்தை பத்தின சில விஷயங்களை நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இப்ப சொல்ல போறத ரொம்ப கவனமா கேளு என்றார். வருணமித்திரர் இதை சொன்னவுடன் சமரனும் கவனமாக கேட்கத் தொடங்கினான். இந்த மாய மாணிக்கம் பாஞ்சால நகரத்தோட போர் வீரனுடையது போல தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாய மாணிக்கத்துல இரத்த ஜாலம்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு ரகசிய நுட்பமும் மறைக்கப்பட்டிருக்கு. அதோட வீரியம் குறைவானதா இருந்தாலும் இப்போதைக்கு அது நிச்சயமா உனக்கு நல்லதொரு உதவியா இருக்கும் என்றார் வருணமித்திரர். மாயமாணிக்கத்தின் சிறப்பை அறிந்த சமரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் உற்சாகமடைந்து, நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியல. ஒரு பாஞ்சால தேசத்து போர் வீரனோட இரத்த ஜாலத்தை என்னால பயன்படுத்த முடியும்னு நான் என் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. குரு, அந்த இரத்த ஜாலத்தை பயன்படுத்த எனக்கு எப்போ கத்துக் கொடுப்பீங்க சொல்லுங்க என்று சமரன் மிகவும் உற்சாகத்துடன் வருணமித்திரரிடம் கேட்டான். சமரனின் இத்தகைய ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கண்ட வருணமித்திரர், ஏ சமரா, ஏன் இவ்வளவு அவசரப்படுற? முதல்ல ஒன்னு நீ கட்டுப்படுத்திக்கணும். கொஞ்சம் பொறுமையா எல்லா விஷயத்தையும் அணுக பழகணும். என் பேச்சை நீ முழுசா கேளு என்று கூறி சமரனை அடக்கினார். வருணமித்திரர் அவ்வாறு சொன்னதும் சமரனும் அமைதியாக அவர் பேச்சை கேட்க ஆரம்பித்தான். உன்னோட உடல் நட்சத்திரங்களும் பிரபஞ்ச நட்சத்திரங்களின் சக்தியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது மட்டும்தான் இந்த இரத்த ஜாலத்தை உன்னால பயன்படுத்த முடியும். அப்போதான் இதோட சக்தியும் நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு அதிகமாயிருக்கும் என்றார் வருணமித்திரர். இதை கேட்டதும் சமரன் சற்று யோசனையில் ஆழ்ந்தான். அப்போது வருணமித்திரர் இரத்த ஜாலத்தை பற்றிய இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல நீ உன்னோட சக்திய அடுத்த நட்சத்திர நிலைக்கு உயர்த்தியாகணும். அப்பதான் இந்த மாய மாணிக்கத்துல மறைஞ்சிருக்கிற இரத்த ஜாலத்தை உன்னால பயன்படுத்த முடியும் என்றார். இதை கேட்டதும் சமரன் வருணமித்திரரை கண்கள் விரிய பார்த்தான். அவனது முகத்தில் தோன்றிய மாற்றத்தை கவனித்த வருணமித்திரர், என்ன சமரா அப்படி பார்க்கிற? உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு நீ கடினமா உழைக்க தயாரா இருக்கணும். அப்பதான் நீ நினைச்சதை உன்னால அடைய முடியும். இல்லைன்னா உன் கையில இப்படியான ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறதையே நீ எப்பவும் மறந்துடணும். என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா என்று சமரனை பார்த்து கேட்டார். வருணமித்திரர் அவ்வாறு கேட்டதும் சற்றே அதிர்ந்து போன சமரன், குரு என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அப்படின்னா கடின உழைப்புக்கும் இடைவிடாத பயிற்சிக்கும் நான் பயப்படுற ஆள்னு நீங்க நினைச்சிட்டீங்களா என்று அவரை பார்த்து கேட்டான். இல்ல சமரா, நான் அப்படி சொல்லல. இந்த மாய மாணிக்கத்துல ஒளிஞ்சிருக்கிற இரத்த ஜாலத்தை அவ்வளவு எளிதா பயன்படுத்த முடியாதுங்கிறத தான் நான் உனக்கு சொன்னேன். அதை நீ பயன்படுத்த நீ உன்னோட சக்திகளை அதிகரிச்சே ஆகணும் என்றார் வருணமித்திரர். சமரன் தன் குருவிடம் இருந்து இத்தகைய வார்த்தைகளை கேட்ட பின்னர்தான் சற்று அமைதியானான். அப்போது வருணமித்திரர் அவனுக்கு இன்னொரு நற்செய்தியை கூற எண்ணி, சமரா, உனக்குள்ள ஏதாச்சும் சில மாற்றங்களை உன்னால உணர முடியுதா என்று கேட்டார். வருணமித்திரர் இந்த கேள்வியை கேட்ட பின்புதான் சமரன் தன் உடலை நன்கு கவனித்து பார்த்தான். நேற்றைய பயிற்சிக்குப் பிறகு தன் உடலின் சக்தியில் ஒரு நட்சத்திரம் முன்னேறி இருப்பதைப் போல அவன் உணர்ந்தான். இப்போது அவனது சக்திகள் மூன்றாவது நட்சத்திரத்திலிருந்து நான்காவது நட்சத்திரத்திற்கு வந்துள்ளன என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அதை அவனால் உறுதியாக நம்ப முடியவில்லை. அவன் யூகத்தில் தான் அதை புரிந்து கொண்டிருந்தான். ஆனாலும் சமரன் தன் உடலில் அதிகரித்த சக்தியை உற்று நோக்கியதில் அதை நன்றாகவே உணர்ந்தான். அவன் மகிழ்ச்சியில் ஏதோ சொல்ல வர அதற்கு முன்பே வருணமித்திரர், அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் செஞ்ச இந்த அமிர்ததாரா பானம் சில மாதங்கள் கூட தாங்காது.
அதனால நீ மறுபடியும் சந்தைக்கு போக தயாராகிக்க என்றார் சமரனை பார்த்து. வருணமித்திரர் இதை சொன்னதும் சமரன் அப்படியே திகைத்துப் போனான். அவன் தன் குருவை பார்த்து, இதுவரைக்கும் இந்த பானத்தை எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு நீங்க கத்துக் கொடுக்கவே இல்லை. ஆனா இது சீக்கிரமே அதோட சக்தியை இழந்துடும்னு சொல்றீங்களே. அது மட்டும் இல்லாம திரும்பவும் இந்த பானத்துக்கான மூலிகைகளை வாங்க நான் பணம் வேற ஏற்பாடு செய்யணுமே, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்று அப்பாவியாக சொன்னான் சமரன். சமரனின் குழப்பத்தை தெளிவுபடுத்தும் விதமாக, நேரம் வரும்போது அமிர்ததாரா பானத்தோட எல்லா குணங்களும் உனக்கு தெரிய வரும். இப்போதைக்கு நீ பணத்தை எப்படி ஏற்பாடு செய்யலாங்கிறத பத்தி மட்டும் யோசி. இப்போ உன்னோட சக்தி மூன்றாம் நட்சத்திரத்துல இருந்து நான்காவது நட்சத்திரத்துக்கு உயர்ந்துருச்சு. அதை உன்னால உணர முடியும்னு நினைக்கிறேன். அது எதனாலன்னு நீ நினைக்கிற? எல்லாம் இந்த அமிர்ததாரா பானத்தோட சக்தியால தான். இதுல இருந்தே புரிய வேணாமா உனக்கு இந்த அமிர்ததாரா பானம் எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒண்ணு, அது உனக்கு இப்போதைக்கு எவ்வளவு தேவையான ஒண்ணுன்னு என்று சற்றே காட்டமாக பேசினார் வருணமித்திரர். ஆனா குருவே, நான் எங்கிருந்து இவ்வளவு பணத்தை மறுபடியும் ஏற்பாடு செய்வேன்? இதை சொன்னபோது சமரனின் முகமெல்லாம் குழப்ப ரேகைகள் பரவி கிடந்தன. உனக்கு விருப்பம் இருந்தா இதுக்கான பணத்தை நீ உன் அப்பா கிட்ட இருந்தே எடுத்துக்கலாமே என்றார் வருணமித்திரர். அவர் அவ்வாறு சொன்னதும் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனான் சமரன். இல்ல, என்னால இதை செய்யவே முடியாது. என்னோட எந்த பிரச்சனையையும் நான் என் அப்பா கிட்ட சொல்ல விரும்பல. அவர் ஏற்கனவே என்னால ரொம்பவே கஷ்டத்தை வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காரு என்றான் சமரன். பணத்தை எவ்வாறு திரட்டுவது என்று சமரன் சிந்தித்துக் கொண்டிருக்க, இதையெல்லாம் கேட்டுக் கொண்டிருந்தவன் போல யவனிகாவின் ஒற்றன் ரகசியமாக சமரனின் இடத்தை விட்டு வெளியேறி ரட்சமல்லர் அரண்மனையை நோக்கி சென்று கொண்டிருந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.